தற்போதைய உடனுக்குடன் நேரலை ராமநாதபுரத்தில் புத்தக திருவிழாவில் பங்கேற்க வந்திருந்த பள்ளி ஆசிரியர் வெயிலின் தாக்கம் காரணமாக மயக்கமடைந்த நிகழ்வு அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். மயக்கமடைந்த அவருக்கு முதலுதவி சிகிச்சைக்காக ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தற்போது அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அழகன்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் புத்தக திருவிழாவில் மயக்கமடைந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தற்போது அவர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு ராமநாதபுரத்தில் இருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் ரகு. வணக்கம் ரகு, கூடுதல் விவரங்கள்.
கண்டிப்பாக சிக்கந்தர், ராமநாதபுரத்தில் கொளுத்தும் வெயிலின் வெப்பம் தாங்க முடியாமல் புத்தக திருவிழாவுக்கு வந்திருந்த அரசு பள்ளி ஆசிரியர் திடீரென மயங்கி விழுந்தார். அவரை உடனடியாக அங்கிருந்த தீயணைப்பு துறையினர் மீட்டு அவரை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றுள்ளனர். ராமநாதபுரத்தில் இன்று 7வது புத்தக திருவிழா துவங்கியுள்ளது. இந்த புத்தக திருவிழாவுக்காக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் வருகை தந்துள்ளனர். இந்த நிலையில் ராமநாதபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் கடுமையான வெயில் கொளுத்தி வருகிறது. இந்த வெயிலின் கொடுமை தாங்க முடியாமல் அழகன்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரியும் மங்கள ஜோதிகுமார் என்பவர் திடீரென மயங்கி விழுந்தார். உடனடியாக அங்கிருந்தவர்களும் தீயணைப்புத் துறையினரும் அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். வெயிலின் கொடுமை தாங்காமல் புத்தக திருவிழாவுக்கு வந்திருந்த அரசு பள்ளி ஆசிரியர் ஒருவர் மயங்கி விழுந்த நடைபெறும் மைதானத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சிக்கந்தர்,
விரிவான தகவல்களுக்கு நன்றி ரகு.